வணக்கம், சொல்லுங்கள்.
புரிவிராமன்.
சொல்லுங்கள் ராமன்.
சொல்லுங்க ராமன்.
வார அவர நான் ஐயாவுடைய பேச்சை கேட்க தவறுவது இல்லை. ஏனென்றால் கீதவாணியில் மாத்திரம் ஆன்மீக அலைகள் அங்கு பரவியது மட்டுமல்லாமல் எங்களை போன்ற இல்லங்களையும் அந்த ஆன்மீக அலைகளை எங்கள் மனதை தொடுகின்றது. என்னுடைய ஒரே கேள்வி என்னவென்றால், ஐயா அவர்கள் வந்து எத்தனையோ வகையிலே இந்த ஆலய வழிபாடுகளை பற்றி மிகவும் சிறப்பாக சொல்லி வருகின்றார். எனக்கு ஒரே ஒரு கேள்வி, இறையனை தரிசனித்தவர்கள் ஞானிகள் சித்தர்கள் போன்றோர் மத்தியில் நம்மளை போன்ற பாமர மக்கள் தரிசனம் பண்ண முடியாவிட்டாலும் கூட அந்த இறைவனாக கருதப்படுகின்ற அந்த தேவனுடைய பாஷையை எப்படி நாம் தெரிந்து கொள்ள முடியும்? தேவர்களுக்கான மொழி என்ன?
தேவ பாஷை என்னன்னு?
தேவ பாஷை பொதுவாக எல்லா தேவர்கள் மட்டுமல்ல, ஒவ்வொரு உயிரினங்களுக்குமே அதுக்குரிய பாஷைகள் உண்டு.
பாஷை
மிருகங்களுக்கு கூட பாஷைகள் உண்டு. 64 கலைகளிலே ஒன்று மற்ற மிருகங்களுடைய பாஷைகளை, அதனுடைய பாஷைகளை அறிதல்.
அது
என்னுடைய விலங்கியல் ஆராய்ச்சியாளர்கள் விலங்குகளுடைய பாஷைகளை அறிந்து அதோட கம்யூனிகேட் பண்ற அளவுக்கு வச்சிருக்கிறார்கள். அந்த இதுகள்லாம் இருக்குது. எங்களுடைய குதிரை பயிற்றுகின்ற கலையிலேயே குதிரைக்கு எப்படி கம்யூனிகேட் பண்றேன்னு நிறைய சொல்லி இருக்கிறார்கள். இப்ப அதெல்லாம் நட்டுக்கொண்டு போகுது.
ஆமாம்.
அப்ப அதே மாதிரி ஒவ்வொரு விலங்குக்கும் அந்த பாஷைகள் உண்டு, மனுஷர்களுக்கு பாஷைகள் உண்டு, தேவர்களுக்கும் பாஷைகள் உண்டு. அது அது ஒரு எந்த விதமான இதுவும் கிடையாது. ஆனா இறைவனுக்கு நாங்கள் எங்களுடைய இவர் கேட்டுட்ட கேள்வி என்னென்று கேட்டால், இறைவனுக்கு பாஷை கிடையாது. உங்களுடைய வார்த்தையிலேயே உங்களுடைய எதிரே நீங்கள் இறைவனை வழிபடுகின்ற பொழுது இறைவன் அங்கே விழுந்தருளுகின்றான். அது ஒன்று. ஆனால் எங்களுடைய மந்திரங்கள் என்ன பாஷையில் இருக்கின்றன, ஏன் சமஸ்கிருதத்தில் இருக்கின்றன என்று கேட்கின்றார்கள். அது ஒரு கேள்வி இருக்கின்றது. சமஸ்கிருதம் என்பது ஒரு தனிப்பட்ட மக்கட்கூட்டத்தினுடைய மொழி அல்ல. It's not a regional or ethnic language at any time. There is no linguistic, archaeological or historical evidence for Sanskrit. எந்த ஒரு மக்கட்கூட்டம் வந்து பேசிக் கொண்டிருந்த என்பதற்கு ஆதாரம் உண்டா?
எப்படி அது ஆரம்பிச்சது?
சமஸ்கிருதம் என்பாலே பண்படுத்தப்பட்ட மொழி என்றுதான் கருத்து. இது கம்ப்யூட்டர் லாங்குவேஜ் மாதிரி. ஜாவா ஸ்கிரிப்ட் எப்படி ஆரம்பிச்சது?
இப்ப தோற்றுவாய் எங்க?
தோற்றுவா இறைவனிடமிருந்து வந்தது. ஆரியமும் தமிழும் காரிகையாருக்கு கருணை செய்தானே, இது திருமந்திரத்தில் இருக்குது. அவர் வந்து இந்த சமஸ்கிருத மொழியுடைய பண்பு என்னென்று கேட்டால், ஒன்று இலகுவாக கற்றுக்கொள்ளலாம். அது ரூட் வேர்ட் இருக்குது ஒவ்வொன்றுக்கு நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கோம். உதாரணமாக எடுத்து பார்த்தால் திதி என்ற சமஸ்கிருத சொல்லி இருக்கு, அதுல இருந்தால் இன்றைக்கு திகதி வந்தது.
ம்
ஹோரா என்ற சமஸ்கிருத வேர்ட் இருக்கு, அதுல இருந்தால் அவர் வந்தது.
ம்
ஹோரா அவர், இந்த மணி இந்த நேரத்தில் கல் என்ற சமஸ்கிருத சொல்லில் இருந்துதான் காலம், காலன், கால்குலேட்டர், கலண்டர்.
மன் என்ற சமஸ்கிருத சொல்லிருந்தான் மேன், உமன், மேன்ஹுட், மனுஷன், மனுஷி, மனுநீதி, மனு தர்மம்.
மேன்
அப்ப இந்த வேர்ட் வந்து விளங்கிக் கொள்றதும் பற்றுக்கொள்றதும் இலகு, இதை பதிவு செய்து வைப்பது இலகு, இதை போடுவது இலகு. அந்த காலத்தில் எழுதி வைக்கிறீல, மெமரைஸ் பண்றது இலகு, இன்னொரு ஆளுக்கு சொல்லிக் கொடுப்பது இலகு, திரித்து கொள்ள முடியாது,
திருத்த இயலாது,
திருத்த இயலாது, மாத்த இயலாது, கணக்கு இலகுவில இலகுவில திருத்தி இயலாது.
மாத்தி கரெக்ட் பண்ண இயலாது.
ஆனபடிதால் சமஸ்கிருதத்தை வச்சது கம்ப்யூட்டர் லாங்குவேஜ் மாதிரி. இது ஃபோர்ப்ஸ் மேகசின்ல ஒரு 20-25 வருஷங்களுக்கு முன்னர் இந்த கம்ப்யூட்டர் லாங்குவேஜை பற்றி எழுதின கட்டுரைகள்ல இந்த சமஸ்கிருத கட்டுரை ஒளியை பற்றி விதந்து பாராட்டி சிலாகித்து எழுதியிருக்கிறார்கள். இது பல பேர் விளங்கிக் கொள்றையில பல பேர் வந்து இது ஏதோ ஆரியனுடைய மொழி, பிராமணனுடைய மொழி, வடக்கிலிருந்து வந்த மொழி, திணிக்கப்பட்ட மொழி என்று தவறுதலாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கின்றோம், தமிழும் சொல்லிக் கொடுக்கின்றோம், சமஸ்கிருதத்தில் இருக்கிற சுலோகங்களையும் சொல்லிக் கொடுக்கின்றோம். தேவாரம், ஒரு தேவாரம் பாடமாக்குறதுக்கு வந்து பையன் 10 சுலோகம் பாடமாக்குறான் ஐயா வகுப்புல. ட்ரை பண்ணி பாருங்க, இலகுவாக அர்த்தம் புரியுது, இலகுவாக விளங்குது. இப்ப இங்க இருந்து நாடு விட்டு நாடு வந்திருக்கிறோம். அங்க இருந்து இப்ப பேசாத பாஷையெல்லாம் இப்ப பேசுறோம்.
பேசுறோம் ஏன் சமஸ்கிருதம்?
இங்கே ஆங்கிலம் பேசுறோம், இங்கே அமெரிக்கன் இங்கிலீஷ் பேசுறோம், பிரிட்டன்ல போயிருக்கிறவன் இங்கிலீஷ், பிரிட்டிஷ் இங்கிலீஷ் பேசுறாங்க, ஜெர்மன்ல இருக்கிறவன் ஜெர்மன் பேசுகிறான், சுவிஸ்ல இருக்கிறவன் சுவிஸ் பாஷை பேசுகிறான், பிரான்ஸ்ல இருக்கிறவன் பிரெஞ்சு பாஷை பேசுகிறான், நோர்வேல இருக்கிறவன் நொஸ் பாஷை பேசுகிறான். ஆனா ஏன் சமஸ்கிருதம் என்று மட்டும் ஒரு விதண்டாவாதம்? உங்களுக்கு உழைக்க வேணும், சாப்பிட வேணும் என்று சொன்னால் என்னெல்லாம் செய்கிறார்கள். வலது பக்கம் கார் ஓடுறவர் இடது பக்கம் கார் ஓடுறார், இடது பக்கம் கார் ஓடுறார், வலது பக்கம் கார் ஓடுறார். நாங்கள் மலசலம் கழிக்கிற விதத்திலிருந்து சாப்பாடுற விதம் வரைக்கும் எல்லாத்தையுமே மாற்றி அமைக்கிறோம். ஆனால் இதுக்கு மட்டும் ஒரு விதண்டாவாதம். ஏனென்றால் அதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை.